GMB Mayavaram Vasanai YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. காலம் சென்ற நடிகர் மதன் பாபு அவர்களுக்கு கண்ணீர் அஞ்சலியுடன் நான் பல படங்கள் அவர் கூட பணியாற்றியிருக்கேன். பல நேரங்கள்ல என் கூட அன்போட பழகியிருக்காரு, பேசியிருக்கிறாரு. இருந்தாலும் அவர் காலம் சென்றது மிகவும் மன வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா, சீறி பாயும் சீமானின் சிறப்புமிக்க வரலாறு உலக நாடுகள் திரும்பி பார்க்கும் ஒரே தலைவன் சீமானை தவிர வேறு யாரும் இல்லை. எங்கு பார்த்தாலும் சீமானை பற்றி தான் உலக நாடுகளே, உலக சேனல்கள் எல்லாமே உற்று நோக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் முன்னெடுக்கிற ஒவ்வொரு போராட்டமும் ஒவ்வொரு விதத்துல வெற்றியை கண்டு பல தகவல்களை மக்கள்கிட்ட ஈஸியா போய் சேர்றதுக்கு எதை கையில எடுக்க முடியுமோ அதுக்கு அதுக்கும் போராடி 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 தான் அவர் வெற்றி காண்றாரு என்பதை உறுதியா இந்த மாடுகள் மேய்க்கும் போராட்டம் வந்து வெற்றியை நோக்கி விரைவா போய்கிட்டு இருக்காரு. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும். இப்ப அடுத்து போராட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன உரிமை பறிப்பு போராட்டம் நடக்க போகுது, நடத்தி காட்டுவாரு. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துக்குமே தெல்ல தெளிவா விவசாயிகளுக்கு போராட்டம், பனை மரத்துக்கு போராட்டம், ஆடு மாடுகளுக்கு போராட்டம், நில உரிமை போராட்டம். இப்ப ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அந்த மலை ஏறுறதுக்கு கையில கொம்போட அப்படியே வீரமா அந்த காவல்துறை அதிகாரிகள் கிட்ட அவர் பேசுற பேச்சு இருக்கு இல்லைங்களா, அவர் சொன்ன வார்த்தைகள் இருக்கு இல்லைங்களா, அவங்களால பதில் சொல்ல முடியல. காவி ஆடை போட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கு இந்த மேய்ப்பவர் உழவர் பாசறை நடத்திய மலையேறி மாடு மேய்க்கும் போராட்டம் என்னங்க இது? எந்த தலைவனாவது எந்த மனிதனாவது இந்த மாதிரி ஒரு போராட்டத்தை கையில் எடுத்து வெற்றி பெற்று வாழ்ந்திருக்காங்களா? அந்த காலத்துல கேள்விப்பட்டிருப்போம், வராத ரயில் ரோட்டுல தலையை வச்சு படுத்துக்கிட்டு போராட்டம் நடத்தினாங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா இப்ப சமீபத்துல இலங்கையில போர் நடக்கும்போது இலங்கையில போரை வந்து நிறுத்துறதுக்காக 2 ஏர் கூலரை வச்சுக்கிட்டு உண்ணாவிரதம் இருந்து உடனே வீட்டுக்கு போன வரலாறுலாம் பார்த்திருக்கோம். ஆனால் இப்ப வந்து சீமானை பத்தி சிந்திக்கிறதுக்கு, அன்னைக்கு வந்து சீமான் சொல்லும் போது எல்லாரும் சிரிச்சாங்க, கேலி பண்ணானுங்க. இப்ப தெரியுதா நாம் தமிழர் என்றாலே எப்படிப்பட்ட மனிதர்கள் என்ன, எப்படிப்பட்ட பிள்ளைகள் என்று என்ன கொள்கைட்டு புரியுதா? அதோடு மட்டும் இல்லைங்க, இப்ப சமீபத்துல கூட ஒருத்தர் போராட்டம் நடத்தினாரு. அதாவது வீட்டு வாசல்ல வந்து சாட்டையால அடிச்சுக்கிட்டு போராட்டம் நடத்தினாரு. இதுவெல்லாம் போராட்டம் கிடையாது. இப்ப சீமான் எடுத்திருக்கிற போராட்டம் தான் வெற்றி போராட்டம், புரட்சி போராட்டம், புரட்சி பாதையின் போராட்டம். தமிழனுக்காக, தமிழ் மக்களுக்காக இன்னும் எத்தனையோ போராட்டங்களை கையில் எடுத்து ஒண்ணு ஒண்ணுக்கு அவர் வந்து வெற்றி கண்டுட்டு வராரு. இடையில ஒரு காணொலி பார்த்த, திராவிடம்னா தீட்டா, கேவலமா அரசியல் பேசுறீங்க அப்படின்ட்டு அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் பேசியிருந்தாங்க. இதையெல்லாம் நான் எதுக்கு வந்து சின்ன வயசுல இருந்து அந்த அரசியல் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே படிச்சு அரசியலை தெரிஞ்சுக்கிட்டு இத்தனை ஆண்டு காலம் உங்களால எதுவுமே செய்ய முடியலையே, செய்ய முடியாத விஷயங்களை, பேச முடியாத விஷயங்களை எனக்கு தெரிஞ்சு இந்த விவசாயிகளுக்கு யாரு குரல் கொடுத்தாலும் யாரு பேசினாலும் அந்தந்த காலகட்டத்துக்கு அந்தந்த நேரத்துக்கு அவங்க வந்து குரல் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் காணாம போயிடுவாங்க. ஆனா சீமான் மட்டும்தான் களத்துக்கே போய் அந்த மக்களோட பேசி அவங்க வந்து எந்த விஷயத்தை எடுத்து எதற்காக இத்தனை நாளா போராடுறாங்களோ அதை முன்னிறுத்தி தான் சீமான் அவர்கள் களத்துல இறங்கி போராடி வெற்றி கண்டுட்டு இருக்காரு. ஏங்க, இத்தனை வருஷமா இத்தனை ஆண்டு காலம் தமிழ்ல தான் குடமுழுக்கு பண்ணணும்ட்டு எந்த அறிவாளிக்காவது எந்த தலைவனுக்காவது எந்த அரசியலுக்காவது தெரிஞ்சுதா? அதை பேச முடிஞ்சுதா? இல்லையில. அதை பேசுறது யாரு? பேச வச்சது யாரு? அந்த குடமுழுக்க அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் போராடி தமிழ் ஒளியில முருகன் வந்து அன்னைக்கு ஓதுவார்களை வச்சு ஓத வச்சாரு. இப்படிதாங்க அவர் வந்து ஒவ்வொரு நேரத்திலையும் பண்ணிட்டு இருக்காரு. பல பேரு மரங்கள் என்ன என்னன்னு தெரியாம வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த மரங்களுக்காக அடுத்து போராட்டம் நடத்த போறாரு. அதான் மரங்களை வெட்டக்கூடாது, ஒரு மரத்தை வெட்டுனா 100 மரங்களை நடணும் அப்படின்ட்டு அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காருங்க. அந்த பாதையை பாருங்க, அந்த மலையேறி மாடு மேய்க்கிறதுக்காக போற பாதை இருக்குல்ல, அந்த பாதை எவ்வளவு கரடு முரடமான பாதை. ஒரு 1000 மாடுகள் வந்து அன்னைக்கு அந்த மலையில ஏறி பசியா இருந்தனாக்க அவர் சொல்ற விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு எந்த தடி மாடுகளுக்கும் கிடையாது. தடி மாடுங்க, அடி மாடுங்க நம்ம கேரளாவுக்கு அனுப்புவாங்க. அப்படிப்பட்ட மாடுகளை தான் நம்ம வந்து மனிதர்களா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பக்கம் ஒருத்தன் பேசுறான், அந்த பக்கம் ஒருத்தன் பேசுறான், கிண்டல் பண்றான், கேலி பண்றான். ஏண்டா கார்பரேஷன்ல கக்கூஸ் கழுவுறவங்களுக்கும் அரசாங்க வேலை தாண்டா. கக்கூஸ் கழுவுறாங்களே, பாத்ரூம் கழுவுறாங்களே, அவங்களுக்கும் அரசாங்க சம்பளம் தான் வாங்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து உனக்கு கஷ்டம் வரல. ஒயின் ஷாப்ல வந்து பாட்டில் பொறுக்கிறான். ஒயின் ஷாப்ல வந்து நம்ம கிராமங்கள்லாம் வந்து பாட்டில்ல மார்க் போட்டு வாங்கினா 10 ரூபா கொடுக்குறான். இந்த திட்டங்களுக்கெல்லாம் இந்த ஒரு விஷயத்துக்கெல்லாம் அரசாங்க வேலை அரசாங்க வேலைன்னு மார்க் தட்டிக்கிட்டு சாராயத்தை ஊத்தி கொடுக்குறவனுக்கும் பிளாக்ல விற்கிறவனுக்கும் நீங்க வந்து அரசாங்க வேலை அப்படின்னு மார்க் தட்டிங்க. ஆடு மாடுகள் மேய்ச்சா அரசாங்க வேலை, விவசாயம் செய்தால் அரசாங்க வேலை. இதை ஏண்டா கிண்டல் பண்ணி கேலி பண்ணி வெறுப்பேற்றி உங்களுக்கு புரியாத ஒரு மொழியில தெரியாத ஒரு மொழியை அண்ணன் சீமான் அவர்கள் முன்னெடுத்து வராங்க. பறவைகள் போடுற எச்சத்திலேயோ ஆடு மாடுகளோட கழிவிலேயும் தான் மரங்கள் உரம், இயற்கை உரம் வருது. நீங்க ஆடுகளையும் மாடுகளையும் வந்து மேய விடாம அதுக்கு தடை போட்டு அதுக்கு வந்து பிரச்சனை பண்ணீங்கன்னா அது எப்படி நடக்கும்?
என்ன முடியும், எதை செய்ய முடியுங்கிறத யாராவது யோசிச்சிங்களா? அதை யோசிச்சு அதை புரிஞ்சு இன்னைக்கு வந்து ஒவ்வொரு தமிழனையும் ஒவ்வொரு தமிழ் பண்பாளனையும் மீட்டு எடுத்து தட்டி தூக்கி கொண்டு வந்து மக்கள்கிட்ட போய் சேர்க்கிறாரு. இத்தனையும் சேர்த்து ஓட்டா நாளைக்கு விழுந்து அண்ணன் சீமான் ஆட்சி நடக்கும் போது அனைத்து பேருமே மிரண்டு போடுவீங்கடா. உலக அரசியல் வரலாற்றுல இப்படி ஒரு தலைவன் பிறக்கவே மாட்டான். இனிமேல் பிறக்கப்பெறும் குழந்தைகள் சீமானாகவே பிறக்கணும், சீமானாவே வளரணுங்கிறதா என்ன மாதிரி உள்ள மனிதர்களுக்கு ஆசை. அந்த ஆசையை நிறைவேற்றி வைக்கிறதா எல்லாம் வல்ல இறைவனே சீமான் என்கின்ற ஒரு மனிதனை தமிழ்நாட்டுல பிறக்க வச்சு, தமிழருக்காக பேச வச்சு, தமிழ் மண்ணை நேசிக்கிறவருக்கு, தமிழ் மக்களை நேசிக்கிறவங்களுக்கு மக்களோடு மக்களா, விவசாயியோடு விவசாயமா சேர்ந்து அவர் வந்து போராடிட்டு இருக்காரு. இப்ப எங்க கிராமத்துல உள்ள மனிதர்கள்ட்ட எல்லாம் பேசினேன், உண்மையிலேயே பெருமையா இருக்குப்பா, உங்கால என்னப்பா இப்படி வந்துட்டாரு, உங்கால இப்படி வந்து செய்வார் நினைச்சே பார்க்கல. அன்னைக்கு வந்து ஒரு மேடையில ஏறு கலப்பைய தூக்கி அண்ணன் சீமான் கிட்ட கொடுக்கறாங்க. இனிமே எங்க ஒரே குலசாமி சீமான் தான், எங்க வாழ்நாள் ஃபுல்லா சரித்திர சம்பவமா சீமானுக்காக நாங்க களம் இறங்கிட்டோம் அப்படின்னு விவசாயிகள் அந்த ஏறு கலப்பையை தூக்கி அண்ணன் கையில கொடுக்கும்போது அப்படியே நமக்கெல்லாம் புல்ல அரிக்குதுங்க. அதே மாதிரி அந்த பனையேறும் மரத்துல ஏறி ஒரு புடி சொம்பு, ஒரு சொம்பு தென்னம்பால பனம்பால குடிச்சு பாருங்கன்னு கொண்டாந்து கொடுத்துட்டால, கடவுளின் அருளை பெற்ற சீமான். இனி இல்ல உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா உங்களுக்கு எதுவும் தெரியாது. நீங்க அதை பத்தி யோசிக்கிறதுக்கோ பேசுறதுக்கோ உங்களால முடியாது. உங்களுக்கு திருட்டுத்தனமா ஓட்டு வாங்கணும், பணத்துக்கு ஓட்டை வாங்கணும், உங்களோட பணத்திமுறை அங்க காட்டணும். மக்களை பத்தி யோசிக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பே இல்லை. ரோடு கமிஷன் எவ்வளோ, கார்பரேஷன் கமிஷன் எவ்வளோ, பொருள் விலை பொருட்களோட கமிஷன் எவ்வளோ, ஒவ்வொரு மெட்டீரியலோட விலையும் ஏறி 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 பல மடங்கு மக்களோட வயித்தெரிச்சல், மக்களோட மனசுல வந்து கஷ்டப்பட வைக்கிறீங்க. என்ன சொன்னாலும் என்ன பேசினாலும் கிண்டல் பண்ணாலும் கேலி பண்ணாலும் இனிமேல் சீமானோட பாதையில வந்து யாரும் குறுக்கிடவே முடியாது. சீமானோட வளர்ச்சியை வந்து யாராலும் தடுக்கவே முடியாது. இறைவன் வந்து இந்த தமிழ்நாட்டுல எங்கோ ஒரு கடைக்கோடியில பிறந்த ஒரு மனிதன், ஒரு புனித தாய் பெத்தெடுத்த மகனாக அண்ணன் சீமான் அவர்களும் இந்த நாட்டை ஆளும் நாள் காத்திருக்கிறது என்பதுதான் இந்த காணொலி. விவசாயத்தை நேசிப்போம், விவசாயிக்கு ஓட்டு அளிப்போம், விவசாய சின்னத்திலே பார்த்து முத்திரையிடுவோம். வர வேண்டும், வர வேண்டும், நாம் தமிழர் அண்ணன் சீமான் வர வேண்டும். தர வேண்டும், தர வேண்டும், நாம் தமிழர் ஆட்சி தர வேண்டும். GMB Mayavaram வாசனை அப்துல்லா மாயவரத்தான்.